Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
ஒரு சமயம் மகா பெரியவா காஞ்சி மடத்தில் இருந்தபோது அவரை தரிசனம் பண்ண நிறைய பக்தர்கள் வந்திருந்தார்கள். அந்த சமயத்தில் ஒரு 7 வயது சிறுவன் ஓடி வந்து பெரியவா முன்னாடி நின்னான். அவன் பெரியவாளிடம், சார், உங்களை இத்தனை பேர் பார்க்க வரான்னா நீங்க விஐபி தானே, எனக்கு உங்க ஆட்டோகிராஃப் வேணும், போட்டு தரலான்னு சிரிச்சுண்டே கேட்டான். மகா பெரியவாளை அவன் சார்னு கூப்பிட்டதும் கையெழுத்து கேட்டதும் அங்கே இருந்த நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருந்தது. எல்லோரும் ஆச்சாரியா என்ன சொல்ல போறாரோன்று நினைத்து பார்த்து கொண்டே இருந்தா. ஆனா அவர் எதுவும் சொல்லாம அந்த பையனை பார்த்து மென்மையாக சிரிச்சார். நான் விஐபி எல்லாம் இல்லைப்பா, அது சரி, எதுக்கு என்னோட கையெழுத்து கேட்கிறேன்னு கேட்டார். அந்த பையன் தன் பையிலிருந்த ஆட்டோகிராஃப் புக்கை காமிச்சு, இதோ பாருங்க, நான் பெரிய பெரிய முக்கியஸ்தர்கிட்டெல்லாம் கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன். உங்க கையெழுத்தையும் போட்டு கொடுத்தா பொக்கிஷமாக வச்சுப்பேன்னு இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்வாளே, அந்த மாதிரி பெரியவா கிட்டே சொன்னான். பெரியவா மடத்து காரியதரிசியை கூப்பிட்டார். இந்த நோட்டில் மடத்து சீல் குத்தி ஸ்ரீமத் நாராயணன் என்று கையெழுத்து போட்டு கொடு என்று சொன்னார். பெரியவா சொன்ன மாதிரியே செஞ்சு நோட்டை கொண்டு வந்து கொடுத்தார் காரியதர்சி. அதை வாங்கி கொண்ட அந்த பையன் thank you sir என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். ஒரு நிமிஷம் நிற்கிறையான்னார் பெரியவா. எனக்கு உன்னோட கையெழுத்து வேணுமே, போட்டு தருவியா என்று கேட்டார். அந்த பையன் சந்தோஷமாக தலையாட்டினான். மடத்தோட ரிஜிஸ்டர் நோட்டை கொண்டு வர சொன்ன பெரியவா அதிலே அந்த பையனை கையெழுத்து போட சொன்னார். சந்தோஷமாக கையெழுத்து போட்ட அந்த பையனை பெரியவா ஆசீர்வாதம் பண்ணினார். அங்கே இருந்த எல்லோருக்கும் அந்த பையனிடம் பெரியவா ஏன் ஆட்டோகிராஃப் வாங்கினார் என்று ஆச்சரியமாக இருந்தது. அந்த பையனுக்கு தானும் ஒரு முக்கியஸ்தன் என்ற எண்ணம் வரணும். அந்த எண்ணம் வந்தால் தான் அவனால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால தான் அவனை கையெழுத்து போடச் சொன்னேன்னு சொன்னார். மகா பெரியவா சொன்னதுக்கப்புறம்தான் அவரோட செயலுக்கான காரியம் எல்லோருக்கும் புரிஞ்சது. நம்ம வாழ்க்கையிலே முன்னேறணும்னா நம்மை பற்றி நமக்கு உயர்ந்த சிந்தனை இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் பெரியவா புரிய வைத்திருக்கிறார்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.